சொந்தம் எது சொந்தம்?
உட்காருமா.
இந்த நலங்கு வச்சு முடிச்சோன்னு குடு. அக்கா எங்க?
லலிதா, இங்க வா.
அக்கா நலங்கு வை.
வெயிடி வெய்யின்றல்ல.
வை.
அப்புறம் பூ எடு.
அந்த பூ எடுத்த தலையில வை. ஆர்த்தி எடுத்துக்கோ.
ஆரத்தி எடு. பாத்துடி,
ஷோ.
பொட்டு வை. அதே தொட்டு வை, வச்சிரு. ஏய் இங்க வா, இதை எடுத்துட்டு போ. எடுடினா. Akila நீ வைமா.
ஐயே, நான் எதுக்குமா, நீங்க வைங்க.
என்ன இது, நீ அவளுக்கு ஒரு அக்கா தானே, நீ வைமா, அதுக்கப்புறம் நான் வைக்கிறேன்.
ம்.
வாடியம்மா வா.
என்ன மாமி, இவளுக்கு நலுங்கு வைக்கிறதுக்கு எவ்வளோ கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டீங்களே.
அவர் இருந்த வரைக்கும் நான் எல்லா விசேஷத்துலையும் கலந்துட்டேன். அவர் போனதுக்கு அப்புறம் நான் எதுலையுமே கலந்துக்கிறது இல்லை.
சரி, இவ்வளோ ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பேஷா மகாராஜியா நன்னா இருடியம்மா, நன்னாரு. இந்தா இதை வச்சுக்கோ.
ஐயோ வேண்டாம் மாமி.
நீ சும்மா இரு, வாங்கிக்கோ.
என்ன மாமி இதெல்லாம்? ஃபங்க்ஷன் நடத்த இவ்வளோ பெரிய இடத்த கொடுத்துருக்கீங்க, எல்லாத்துக்கும் பணம் நீங்க தான் கொடுத்தீங்க. இப்போ இதுக்கும்
இருக்கட்டும்டி, வாங்கிக்கோ.
மாமி, பணம்லாம் எதுக்கு, உங்க ஆசீர்வாதம் இருந்தாலே போதும்.
தெரியும், நீதான் ஏதாவது குறுக்க பேசி பேசி கெடுத்துட்டே இருப்ப. இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தே நான் யாரண்டையும் பேச மாட்டேன்.
மாமி.
ஆமா,
மாமி.
வாங்கிக்கோ.
அப்போ நான் புறப்படுறேன் மாமா.
என்ன இவ்வளோ அவசரம்? ஒரு 4 நாளைக்கு இருந்துட்டு போகிறது தானே?
இல்லை ஆமா, ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்குது, நான் உடனே புறப்பட்டானே.
நான் சொல்ல ஆஃபீஸை விட மாட்டான்ட்டு போய் சேர்ந்துன்னு தெரியப்படுத்து. நாங்களும் இங்கே ஆக வேண்டியதெல்லாம் கவனிச்சுட்டு வந்து சேர்றோம்.
ஜாக்கிரதையா போயிட்டு வாப்பா.
சரிம்மா. அம்மா ஒரு நிமிஷம். அம்மா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
இருக்கு.
என்னது?
எங்களை ஜாக்கிரதையா வந்து சேர சொன்னியே அதானே?
ஐயோ, நான் லலிதா விஷயத்தை சொன்னேம்மா, அதை நல்லபடியாக முடிச்சுட்டு ஊருக்கு வந்து சேருங்க.
ஓ, அதத்தான் உங்க அப்பா ஆக வேண்டியதெல்லாம் கவனிச்சுட்டு வரேன்னு சொன்னாரே, அப்புறம் என்ன?
சரிம்மா. இங்கே பாருங்க, எனக்கு லலிதா விஷயம் நல்லபடியாக முடியணும். சுற்றி வளைச்சி பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அதை இதை கேட்டு குழப்பிடாதீங்க, சரியா?
சரி.
ஏய் சிவா, இங்க கொஞ்சம் வாயேன்.
ஆ, என்னக்கா?
இத மணியத்தாண்ட கொடுத்துறேன், வழியில சாப்பிடறதுக்கு.
எதுக்குக்கா? ஓஹோ, ஓகே ஓகே.
ஏய் சி போடா.
ஆ வாங்க.
சரி மாமா, புறப்படுறேன். அகிலா, ம் அப்பா ஜாக்கிரதை, உடம்பு பார்த்துங்க.
அவங்கள ஒன்றும் நாங்க கடிச்சு தின்னுட மாட்டோம், நீங்க போங்க.
ஏய்
அத்தா இந்தாங்க, இது வழியில சாப்பிட்டு வச்சுக்கோங்க.
ஏய், எதுக்கு இது அனாவசியமா லக்கேஜ்?
இது லலிதாக்கா கொடுக்க சொன்னாங்க.
ஓ
வாங்க, நானும் ஸ்டேஷன் வரைக்கும் வரேன். அந்த பேக் கொடுங்க.
வரேம்மா, வரேன் அகிலா.
சரி.
ம்
ம்.
ம்.
அண்ணா, எங்க பையன் மணிக்கு உங்க பொண்ணு லலிதாவை கேட்கலான் இருக்கோம். உங்க அபிப்பிராயம் என்னென்ன?
இதில் அபிப்பிராயம் சொல்கிறதுக்கு என்னம்மா இருக்குது? எல்லாம் சொந்தம் தான், வழிதரம் ஒன்றும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன, பொண்ணுக்கு பையனை பிடிச்சிருக்கணும், பையனுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கணும். பிடிச்சிருந்தா முடிச்சிட வேண்டியதுதான்.
எங்க பையன் மனசு அறிஞ்சுக்கிட்டு தான் நாங்க பேச ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஆ
உங்க பொண்ணு இஷ்டம் தான் தெரியணும்.
அவ்வளவுதானே? அக்காவே கூப்பிட்டு கேட்டா போச்சு.
ஆ கூப்பிடுமா.
அக்கா, அக்கா, மணியத்தானே உனக்கு பிடிச்சிருக்கா? ஐயோ, ஓகே ஓகே. அப்பா பிடிச்சிருக்கா.
ஆ அப்படியா? மேற்கொண்டு பேசலாமா?
அண்ணா, இது நம்ம வீட்டுல நடக்கிற முதல் கல்யாணம்.
ம் ஆ
நல்ல கிராண்டா நடக்கணும். சொந்தம்னு சொல்லிட்டு எதையும் குறைச்சிடக்கூடாது. என்ன செய்வீங்க?
அம்மா, ஏதோ பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிற மாதிரி எங்களால் முடிஞ்சதை செய்வோம், வஞ்சனை இல்லை.
அண்ணா, ஒரு 20 சவரன் நகை போட்டுருங்க. 25,000 கையில கொடுத்துருங்க.
அம்மா, கை பொண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. எங்கள் குடும்பத்தை பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். லலிதாவுக்கு அப்புறம் அகிலா இருக்கா, அகிலாவுக்கு அப்புறம் பவானி இருக்கா. 3 பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணணும் இல்லையா? அந்த அளவுக்கெல்லாம் தாங்காதும்மா. ஒரு 10 சவரன் நகை போடுறோம், 5000 ரூபா கையில் கொடுத்துட்றோம்.
ம், சரி. உங்களுக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். 15 பவுன் நகையும் 10,000 கையில கொடுத்துருங்க.
அம்மா ரொம்ப கஷ்டம்மா. நான் சொன்ன 10 சவரனும் 5000முமே எங்கள் சக்திக்கு மீறின விஷயம்.
மாமி, ரெண்டு பேரோட மனசும் ஒத்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் எதுக்கு இதெல்லாம்? அதுவும் இல்லாம உங்களுக்கு எங்க நிலைமை நல்லா தெரியும்.
அம்மா, இது பெரியவங்க முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அவங்க என்ன முடிவு சொல்கிறாங்க பார்ப்போம்.
நீங்க உங்க முடிவை உடனே சொல்லணும்னு அவசரம் இல்லைண்ணே. நாங்க இந்த திருச்செந்தூர் பழனிலாம் போயிட்டு திரும்பி வர்றோம். அதுக்குள்ள நீங்க யோசிச்சு அப்புறம் உங்க முடிவை சொல்லுங்க.
Akila, Akila, இந்தா இந்த காஃபியை குடிச்சிட்டு மெதுவா பூக்கட்டு.
நீங்க சாப்பிட்டீங்களா மாமி?
லேசா தலையை வலிச்சதுன்னு நானும் ஒரு வா சாப்பிட்டுட்டு தான் உனக்கு கொண்டு வந்தேன். காப்பியை சாப்பிடு. சாப்பிட்டுட்டு என்ன வையப்படாது. உன்ன மாதிரி எனக்கு காப்பி போட வராதுடி. அதுக்கெல்லாம் கைமணம் வேணும்.
நான் தான் அப்பவே போட்டு தரேன்னு சொன்னேன்ல, நீங்க தான் வேண்டான்ட்டீங்க.
சரிடி அம்மா, குடி. நீ என்ன எந்திரமா? நீ ஒருத்தி மட்டும் எத்தனை வேலையை தான் செஞ்சுட்டு இருப்ப? Akila, உன் தங்கையோட ஃபங்க்ஷனுக்கு உன் அத்தை புள்ள கூட வரச்சே நான் நினைச்சேன்டி அம்மா, அதே மாதிரி ஆயிடுத்து.
ம்.
அவன் லலிதாவை அப்படியே பாக்கறதும், அவ அந்த புள்ளையாண்டான ஓரக்கண்ணால பாக்கறதும் சினிமால வர லவ் சீன் மாதிரினா ஆயிடுத்து. என்ன
ஆமா, நீங்க தான் சினிமாக்கே போக மாட்டீங்களே, அப்புறம் எப்படி லவ் சீன் பத்திலாம் பேசுறீங்க?
சினிமா பார்த்தாதானா? பத்திரிக்கைக்காராலும் டிவிக்காராலும் எப்பவோ பொம்நாட்டிகளை அடுக்கலையிலேருந்து ஹாலுக்கு கொண்டு வந்துட்டாளே.
அது சரி, கண்ணில் ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அக்கா அத்தா ரொமான்ஸ் அவ்வளோ டீப்பாக நோட் பண்ணிருக்கீங்களே, அப்போ கண்ணில் ஜலம் வரலையோ?
அடியே அடியே, இத்த நான் ஏன் சொல்றேன்னா, அவ ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் விரும்புறா. இதையே சாக்கா வச்சுண்டு சட்டு புட்டுன்னு அவ கல்யாணத்தை பண்ணிட்டா நன்னா இருக்கும். இதை ஏன் சுந்தரம் புள்ள கேஷ் பண்ணிக்காம விட்டுட்டார்? ஆச்சரியமா இருக்குடி.
என்ன செய்யுது மாமி, அப்பாவோட நிலமை அப்படி இருக்க, அவங்க கேட்குற அளவுக்கு அப்பாவால் செய்ய முடியல.
அதுக்கெல்லாம் பயந்தா முடியுமோ? நெட்டையோ குட்டையோ அவளை கொஞ்சம் இறங்கி வர வச்சு நாம கொஞ்சம் ஏறிதான் ஆகணும்.
பாவம் மாமி, அவரால் எவ்வளோதான் சிரமப்பட முடியும். தம்பி தங்கச்சி படிப்பு இருக்கு, அடுத்தடுத்து 3 பொண்ணுங்க கல்யாணம், இதெல்லாம் பார்த்து பயந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
அசடு அசடு, கல்யாணம்னாலே பயந்தாண்டி. அதுலயும் பொண்ணை பெத்தவாளுக்கு கேட்கவே வேண்டாம் போ. ஒருத்தன் தான் பொண்ணுக்கு முகூர்த்த தேதி குறிச்சிட்டான்னு வச்சுக்கோ, அந்த முகூர்த்தம் முடியறதுக்குள்ள எந்த வித அசம்பாவிதம் நடக்காம அவ கழுத்துல தாலி ஏறணுமேனு அவன் வேண்டாத தெய்வமே இருக்காது. இதுல அரசன் என்ன ஆண்டி என்ன எல்லாமே ஒண்ணுதான், புரியுதா?
மாமி, எனக்கு ஒரு சந்தேகம், கேட்டால் கோச்சிக்க மாட்டீங்களே?
சொல்லு.
இப்போ நீங்கள் சொன்னீங்களே ஒரு தத்துவம், அதை எந்த புக்கில் காப்பி அடிச்சிங்க? கொஞ்சம் கொடுங்களேன், எங்கள் அப்பா கிட்ட கொடுத்து படிக்க சொல்கிறேன்.
அடியே, வர வர உனக்கு குறும்பு ரொம்ப ஜாஸ்தியா போயிடுத்து.
போதுமா மாமி?
போரும் போரும். அடாடாடாடா, எவ்வளவு நேர்த்தியா முத்து கொத்தா மாதிரி தொடுத்திருக்க. அந்த ஸ்ரீவில்லிபுத்திர ஆண்டாளு கிருஷ்ண பகவானுக்கு தொடுத்த மாலை மாதிரி ரொம்ப அழகா இருக்குடி.
இதை நான் எங்கள் வசந்தி அத்தைக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். நான் கட்டினதுக்கே இப்படி சொல்கிறீங்களே, இதை நீங்கள் எங்கள் அத்தை கட்டி பார்க்கணும். நாள் முழுக்க பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும்.
அப்படியா?
இவ்வளோ நளினத்தை அந்த விரலை கொடுத்த ஆண்டவன் அவங்க கட்டின பூவை அவங்க தலையில் வச்சுக்கிற பாக்கியத்தை கொடுக்கல பார்த்தீங்களா?
அதை தாண்டி கர்மான்னு சொல்லுவா.
என்னண்ணே சாம்பார் வேணுமாண்ணே? ஒன்றும் வேணாமே. ஏ சீதாலட்சுமி, அம்மா ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்களே, இலை போட்டு என்ன வேணும்னு கேட்பியா?
என்னங்க?
மச மசன்னு அங்கேயே நின்றுட்டு இருக்க.
இதோ வந்துட்டேங்க. வாங்கக்கா, வாங்க வாங்க. என்ன ரொம்ப நாள் ஆளையே காணோம். கடை பக்கமே வர்றதில்லை என்ன?
அதான் வந்துட்டோமே.
சரி, என்ன சாப்பிட்றீங்க?
இட்லி கொடுங்க.
ஆ இருக்கு.
அண்ணே கொஞ்சம் தண்ணி கொடுங்கண்ணே.
ஆ ஏ இருங்கண்ணே வந்து. ஐயோ தண்ணியை காணோம். சீதாலட்சுமி, இந்த பொண்ணுக்கிட்ட சொல்லி ஒரு குடம் தண்ணி கொண்டா சொல்லு.
தண்ணி தண்ணி ஒரு குடம் எடுத்துட்டு போய் சீக்கிரமா எடுத்துட்டு வா. போ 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 போ.
ஏமா, அந்த ஊமை பொண்ணை போட்டு இந்த வாட்டு வாட்டுறீங்களே, பாவம், அது எத்தனை வேலை தான் செய்யும்.
ஆ அது பாவமா? ஏங்க, அது சாப்பிடும்போது நீங்க பார்த்துருக்கீங்களா? 3 4 சோத்தை ஒரு ஆளே குந்திக்கிட்டு சாப்பிடுவான். இப்படியெல்லாம் அரட்டி உருட்டி வைக்கல, அவ எங்களை மிரட்டிடுவான். அதனால தான் வச்சிட்டு இருக்கோம் அப்படி. நீங்க சாப்பிடுங்க. அடே, என்ன நீ டான்ஸ் ஆடுற? வெயிலா? ஆஹா, உலகத்துல ஒருத்தருக்குமே வெயில் அடிக்கல, அம்மாவுக்கு மட்டும்தான் அடிக்குது. சரி சரி, போ, போய் கொட்டிட்டு இன்னொரு குடம் தண்ணி கொண்டு வா. நீங்க சாப்பிடுங்கக்கா. என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
சட்னி கொஞ்சம் போடுங்க.
சட்னியா? போடுறேன் போடுறேன், சாப்பிடு சாப்பிடு.
இந்தாங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
தேங்காய் சட்னியா மல்லி சட்னியா?
ஏதோ ஒரு சட்னி.
அக்கா உங்களுக்கு வேணுமாக்கா?
ஆ வேணாம்.
வேண்டாமா? அக்கா முருகெல்லாம் 2 தோசை போட்டு தரட்டுமா?
ஆ சரி போடுங்க.
ஆ போடுறேன்.
வெயில் ரொம்ப அதிகம்தான், பாவம் அந்த பொண்ணு.
அதுக்காக என்னமா பண்ண சொல்றீங்க? வர்றவங்களாம் ஒரு இட்லி சாப்பிட்டு ஒரு அண்டா தண்ணி குடிக்கிறாங்க. அதான் இவர் எடுத்துக்கங்களேன்.
அண்ணா பில்லு எவ்வளோ ஆச்சு?
என்னண்ணே தோசை? ஆ 5.25 ரூபா ஆச்சுண்ணே.
சரி, கணக்கில் எழுதிக்க.
ஏன்னா நேற்றே 10.75 ரூபா பாக்கிண்ணே.
அட சம்பளம் வாங்கி தரேண்ணே.
ஏன்னா உங்களுக்கு இன்னும் வேலையே கிடைக்கல. வேலை என்னைக்கு கிடைச்சி, என்னைக்கு சம்பளம் கிடைச்சி, என்னைக்கு என் கடன் அடைச்சு?
எல்லாம் ஒரு நம்பிக்கை தானே.
எனக்கு நம்பிக்கையே இல்லைங்க. என்ன? ம். ஐயா சீதாலட்சுமி, அங்கே என்னென்ன பாரு.
என்ன என்ன பாருங்க, என்ன இப்படி போறீங்க? சீக்கிரம் போங்க.
கை தாங்களா தூக்குங்க அப்படியே.
சரி போங்க போங்க.
எழுந்துறீங்க.
ஐயோ
என்ன என்ன நடந்தது?
பாத்துமா மொல்ல காலுக்கு அடிபட்டுருச்சா?
ஆ மெதுவாக தூக்குங்க. யாராவது போய் மருத்துவச்சியை கூட்டிகிட்டு வாங்க போங்க.
என்னம்மா நீ? வா மொல்ல மொல்ல பாத்து.
ஆ தூக்குங்கம்மா, மெதுவாக தூக்குங்க.
தூக்கு எழுந்திரி, புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ, நீ புடிச்சுக்கோ.
ஆ கூட்டிகிட்டு வாங்க, மெதுவா மெதுவா. ஆ
போங்க யாராவது சீக்கிரம் பாத்து கூட்டிட்டு வாங்கம்மா. சரிங்க சரிங்க. வாமா வா, மொல்ல வா, பாத்துமா.
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, கர்ப்பமா இருக்க அவ்வளோதான்.
ஐயோ,
கர்ப்பமாகிறது சந்தோஷமான விஷயம், இதுக்கே இப்படி போய் அலறீங்க?
நீங்க இந்த ஊருக்கு புதுசு, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த பொண்ணு ஊமை. இவங்க வீட்டுக்காரர் இறந்து போய் ரொம்ப வருஷமாச்சு.
ஆமாங்க. அடக்கடவுளே, இது வேறயா?
அடி பாவி, எங்க குடும்ப மானத்தையே கெடுத்துட்டியடி. உன்னை இருடி வந்து பேசிக்கிறேன், வந்து பேசிக்கிறேன்.
இவளால் இன்னைக்கு நம்ம கடை வியாபாரமே கெட்டு போச்சே. உள்ள மருத்துவ வச்சு என்ன சொல்கிறானே ஒன்றும் தெரியல.
என்னங்க என்னங்க,
என்ன என்ன
நம்ம மருமக நம்ம தலை மேல கல்ல தூக்கி போட்டாங்க.
என்னடி சொல்ற?
அவன் கர்ப்பமா இருக்காங்க.
கர்ப்பமா? நம்ம மருமகளா?
ஆமாங்க,
அவ எப்படி கர்ப்பமாக முடியும்? என்னடி சொல்லி தொலைக்கிற?
சொல்லிட்டாளே, மருத்து வச்சு சொல்லிட்டாளே.
எங்க வா, எங்க வா. எவ்வள இந்த குடும்பத்தோட மானத்தை கப்பலேத்துறதுக்குன்னே இந்த வீட்டுக்கு மருமகளா வந்து சேர்ந்தியா? புருஷன் செத்து போய் 5 வருஷம் ஆச்சு, இப்படி வாயும் வயிறுமா வந்து நிக்கிறியே. உன் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு யார் அப்பன்? யார் அப்பன்? யாரு காரணம்? யாரு யாரு யாரு?
சொல்லடி, சொல்லு, சொல்லு, சொல்லடி பாவி, சொல்லடி, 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 சொல்லு, எங்க மானத்தை வாங்க, சொல்லு, சொல்லு, சொல்லு. அடி பாவி, எங்க மானத்தை வாங்கிட்டியடி, எங்க குல கோத்திரத்தை கெடுத்துட்டியடி. என்னங்க இதெல்லாம் நம்ம செஞ்ச பாவங்க. நம்ம பையன் உயிரோடு இருந்திருந்தா இந்த பாவி இந்த மாதிரி செஞ்சிருப்பாடா. நாம செஞ்ச பாவங்க, பாவங்க.
நாளைக்கு ஹோட்டல்ல சாப்பிட வரவெல்லாம் உன் மருமக கர்ப்பமாமே, உன் மருமக கர்ப்பமாமே, 4 பேரு 4 விதமா நாக்க புடுங்கிட்டு கேள்வி கேட்பானே. நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்?
என்னங்க என்னங்க, இந்த பாருங்க, என்ன கேட்டாலும் அவன் பதில் சொல்ல போறது இல்ல. முதல்ல உங்க அண்ணனுக்கு தகவல் கொடுங்க. இந்த சனியை அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம ஒரே அடிய தலை மொழிகிறவங்க, தலை மொழிகிறவோம்.